திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவர்களாலும் திருவருளாலும் இன்று அட்டவிரட்ட தலங்கள் பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அட்டவிரட்டங்கள்னா சிவபெருமான் புரிந்த எட்டு வீர செயல்கள். அதில் முதல் வீர செயல் என்னென்னா பிரம்மனுடைய தலையை கொய்தது. எதுக்காக தலையை கொய்தார் அப்படின்னா, சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம்ங்கிற ஐந்து முகங்கள். பிரம்மாவுக்கும் ஒரு காலத்தில் ஐந்து முகம் இருந்துச்சு. நான்கு திசைக்கும் நான்கு முகமும், மேலே ஒரு முகமும் ஐந்து முகமாக இருந்துச்சு. அப்போ அந்த பிரம்மாவுக்கு என்ன தோணுச்சா, சிவபெருமானுக்கும் ஐந்து முகம், நமக்கும் ஐந்து முகம், அதனால் நாமளே முழுமுதற் கடவுள் அப்படின்னு நினச்சாராம். ஆணவம். எப்போயுமே நம்ம சாமி வந்து ஆணவத்தை அடக்கக்கூடியவர். ஏன்னா ஆணவம் இருந்தால் இறைவன்கிட்ட போகவே முடியாது. நான் நான் தான் எல்லாமே செய்கிறேன், என்னால் தான் எல்லாமே நடக்குது அப்படின்ற ஆணவம் இருந்தாலே இறைவன்கிட்ட போகவே முடியாது. பட்டினத்தார் சொல்வார், என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே எல்லாம் உன் செயலே என்று உணரப்பெற்றேன்பர். உன்னோட செயல் அப்படின்னு நாம் என்னைக்கு எல்லாமே இறை செயல் அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம இறைவன்கிட்ட போய் சேர்றதுக்கான அந்த தகுதி நமக்கு வருது. அதனால் என்ன பண்ணுறாரு, பிரம்மாவுக்கு ஐந்து முகங்கள் இருக்குன்னு அவர் வந்து ஆணவத்தோட சிவபெருமானும் நாமளும் ஒன்று தான் அப்படின்னு இருக்கார். அப்போ பெருமான் என்ன செஞ்சார், மேலே இருக்க ஒரு தலையை கிள்ளிட்டார். பிரம்மாவோட ஒரு தலையை கிள்ளிட்டார். இப்போ நான்கு முகம் ஆயிடுச்சு பிரம்மாவுக்கு. அதிலிருந்து தான்.